வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நீ என்னப்பா விஜய் டிவியோட நீயா நானாவை பத்தியே போட்டுட்டு இருக்கியே, நீ என்ன அவங்களுக்கு என்ன ப்ரொமோட் பண்றியா அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் கீழே உள்ள வாய்ஸை மட்டும் கேளுங்களேன், கீழே பாருங்களேன், கீழே கேளுங்க.
வணக்கம்ண்ணா. உங்கள் வீடியோ neeya nanaa வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சுங்க. இந்த நீயா நானாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் ஏதாச்சும் இருக்குங்களாண்ணா? ஏதாவது கொஞ்சம் தெளிவாக கொடுங்க. நம்ம எப்படி போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறது அதையும் கொஞ்சம் வீடியோவில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
என்ன கேட்டிருக்காரு? ஸோ அப்போ நம்ம பதிலளிக்க வேண்டியிருக்கு இல்லையா? கீழே கமெண்ட் பாருங்களேன். அப்ப இதுக்கு நம்ம பதிலளிக்க வேண்டியிருக்கு. அப்ப நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் சமூக வலைதளங்கள்ல நான் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தியான கேள்விகள் என்னை நோக்கி வருது. அப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும் இல்லையா? நம்ம என்ன சொல்றோம், அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் அளிக்கிறோம். அப்ப திரும்ப திரும்ப நம்ம வந்து அதை பத்தியான வீடியோக்கள் போட வேண்டியிருக்கிறது. அதற்கு கட்டாயமா நம்ம போடணும். அப்படின்னாதான் அவங்களுக்கு போய் சென்றடையும். நிறைய பேர் நீயா நானாவில பேசணுன்ற ஒரு கனவு இருக்கலாம், ஒரு லட்சியம் இருக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்தளவுலாம் நீயா நானாவில பேசுறது மிக பிரம்மாண்டமா இருந்தது, என்னுடைய மிகப்பெரிய கனவு, அது நினைவா இருக்கு. இது மாதிரி நிறைய பேருக்கு நீயா நானாவில போய் உட்கார்ந்து பேசணும்னு கனவுகள் இருக்கு. அப்ப அதுக்கு வழிகாட்ட வேண்டிய கடமை நீயா நானாவில போய் பேசிட்டு வந்ததுனால எனக்கு அந்த கடமை இருக்கு. இந்த நம்பர் எப்படிப்பா உனக்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னா, நம்ம இங்க போயிட்டு வந்திருக்கோம், நிறைய அசோசியேட் டைரக்டர்லாம் நமக்கு தெரியும், அவங்க மூலமா கேட்டு நம்ம வாங்குறோம். அவங்க சொல்றாங்க இந்த நம்பருக்கு பேசுங்க அப்படின்னு. ஸோ இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீயா நானாவில் இருக்கக்கூடிய அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொன்னீங்கன்னா, நீங்க ஒரு சில காலகட்டங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வாங்க இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கு, நீயா நானாவில் பேசுறீங்களான்னு. அதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா நீங்க போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை உலகம் முழுக்க எடுத்துட்டு போறாங்க. அதனால நிறைய மக்கள் நீயா நானாவில் பேசணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு நான் உதவுகிறேனே தவிர திரும்ப திரும்ப நான் வந்து விஜய் டிவியை பற்றியோ நீயா நானாவை பற்றியோ நான் காணொலி போடலை. அதற்கு உள்ளாக்கப்படுகிறதுனால உங்களுக்கு அப்படி தோணுதே தவிர நிறைய கமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு எனக்கே சங்கட்டமா இருந்தது. முடிஞ்ச அளவு வந்து நான் இதை பற்றியான காணொளிகளை நிறுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆனாலும் சிலர் காணொளிகளை போடுங்கள் என்றும் சொல்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த காணொளி.